வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஹெல்த்தியான குயிக்காக செய்யக்கூடிய ரொம்ப டேஸ்டியான ஒரு கீரை சாதம் எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் சிறுகீரை வச்சு கீரை சாதம் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
நீங்கள் இதே மெத்தட்லேயே பாலக்கீரை, பருப்பு கீரை, அரைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை அதுலேயும் நீங்கள் செஞ்சுக்கலாம். கீரையை கழுவிட்டு இந்த மாதிரி 1 2 கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரொம்ப பொடியெல்லாம் கட் பண்ண தேவையில்லை. நம்ம எப்படியும் இதை வதக்கிட்டு கிரைண்ட் பண்ண போகிறோம். வாணலியில் 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் அரை டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இந்த கீரை சாதத்துக்கு மிளகு சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இதை லைட்டாக வதக்கிட்டு இதில் கொஞ்சமாக ஒரு சின்ன சைஸ் இஞ்சியை பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு, அதாவது 2 பல் பூண்டு இருக்கும் இல்லையா, அந்த சைஸ்க்கு நீங்கள் இஞ்சி எடுத்துக்கிட்டால் போதும். அதை வந்துட்டு பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. 4 பல் பூண்டு நான் சேர்த்துருக்கேன். இதை லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிட்டு இதெல்லாம் நம்ம கீரையை சேர்த்துக்க போகிறோம். கீரை நல்லா சுருங்கி போனதுக்கப்புறமா இதில் ஒரு 50 மில்லி தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம் கீரை வேகிறதுக்காக. கீரை நல்லா வெந்ததுக்கப்புறமா இதை ஆற வச்சு நம்ம மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணிக்க போகிறோம். பாருங்கள், கீரை நல்லா வெந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம ஆற வச்சிடலாம். இதை மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது. இப்போது அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். வாணலியில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் 1/4 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இதோட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்க்குறேன். நீங்கள் இதோட முந்திரி பருப்பு கூட உடச்சி சேர்த்துக்கலாம், அதுவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த பருப்பெல்லாம் கொஞ்சம் கலர் மாறினதும் இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் அரிஞ்சு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் பொழுதே நம்ம இதில் ஒரு வரமிளகா, ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். உடச்சி தான் நான் சேர்க்குறேன். இப்போ இந்த சாதத்துக்கு தேவையான தூளுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் கண்ணாடி மாதிரி வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க கீரையை சேர்த்துக்கலாம். இந்த கீரையோடு நம்ம சீரகம், மிளகு, இஞ்சி பூண்டெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கோம் இல்லையா, அதனால் அதோட பச்சை வாசனை போக நம்ம வதக்கிட்டு இதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சாதத்தை சேர்த்துக்கலாம். நான் 1 கப் சாதம் எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். கீரை சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
பாருங்கள், ரொம்பவே ஆரோக்கியமான சுவையான கீரை சாதம் ரெடி ஆயிருச்சு. நிச்சயமாக நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.